அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆம், நாம் நினைத்தது நினைத்தவாறு நம் ஈசன் ஈடேற்றி தருவாராக. நம் இறைவனின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. இன்று பிரதோஷ நாளாகும். பிரதோஷ நேரத்தில் நம் இறைவன் ஈசனின் பதம் போற்றி மகிழ்வோமாக. நம் பாவங்களையெல்லாம் போக்கும் நம் பரமனின் திருவடியை என்றும் போற்றி புகழ்ந்து பாடினாலே நம் இன்னல்கள் அனைத்தும் காணாமல் சென்றுவிடும். ஆம், சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திறமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ண மருமி. திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ண மருமி. சிவாய நம. திரு அண்டப்பகுதி. இதில் 61வது வரிகள் முதல் 70வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போமாக. புவனியிற் சேவடி தீண்டினன் காண்க, சிவன் என யானும் தேறினன் காண்க, அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, பரம ஆனந்த பழங்கடல் அதுவே. கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்ஒளி திசை திசை விரிய ஐம்புலப் பந்தனை வாழ் அரவு ஈரிய. அடியேன் பொருட்டு ஆண்டவன் தனது செவ்விய திருவடி நிலத்தை தொடும்படி செய்தான். அவனை சிவனே நான் தெரிந்து கொண்டேன். அவனும் என்னை ஆட்கொண்டு அருளினான். குவளை பூவை ஒத்த கண்களை உடைய அம்பிகையின் பாகன் சிவனார். அவர்கள் இருவரும் சொரூபத்தில் ஒன்று என்பதை அறிந்து கொள்க. சிவசக்தியின் ஐக்கியத்தினின்று பிரபஞ்சம் எங்கும் பொழிகிற பரமானந்தம் பழைய ஆழ்கடல் போன்று அளப்பரியது.
பெருத்த கார்மேகம் உதித்து நான்கு திசையிலும் பரவுவது போன்று பரமன் அழகு நிறைந்த திருப்பெருந்துறை மலையின் மீது பிரசன்னமாகி தனது ஞான பிரகாசத்தை எங்கும் ஒளிர செய்தான். உலகில் பந்தப்படுத்துகிற ஐம்பொறிகள் என்னும் ஒளி நிறைந்த பாம்பு விரண்டு ஓடுகிறது. ஆம், நாம் பந்த பாசங்களில் சிக்கிக்கொண்டு நாம் அதிலிருந்து வெளியேற முடியாமல் அவதிப்படுகின்றோம். அதை அத்தனையும் அறுத்து வீடு பேறு என்னும் நிலையை நமக்கு கொடுப்பவர் நம் இறைவன். அத்தகைய இறைவனின் புகழை என்றும் நம் நாவால் போற்றி புகழ்வோமாக. பிரதோஷ காலம் என்பது இறைவன் நஞ்சுண்டு உலகை காத்து ரட்சித்த அந்நேரமாகும். அப்படி உலகையே காத்து அருள் புரிந்த நம் ஈசன் நம் இன்னல்களுக்கு ஓர் வழிவகுக்காமல் விட்டு விடுவாரா? இல்லை, நிச்சயம் நம் இறைவன் நம் இன்னல்கள் அனைத்திற்கும் ஒரு சரியான தீர்வாய் நமக்கு தந்து அருளுவார். என்றும் அவரை மறவாமல் அவரை சிந்தையில் நிறுத்தி அவர் நாமத்தை நம் நாவால் கூறுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம்.